பதினஞ்சு கோடி ரூபாயை வாங்கிட்டு எங்களை கட்சியில் சேர்த்தாங்க, எங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்ட்டு. ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவன் எந்த கட்சியிலையாவது இப்படி நடக்குமா? எங்க இருந்து இந்த ஆணவமும் திமிரம் வருது அண்ணாமலைக்கு? தலித்துன்னா யாருன்னு தெரியாது, ஏழை எளிய மக்கள்னா யாருன்னு தெரியாது. விளிம்பு நிலை இந்த உன்னை டெஃபமேஷன், உன்னை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? உனக்கு யார் ஐபிஎஸ் உனக்கு பாஸ் பண்ண சொன்னது? என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? ஒரு ஐபிஎஸ் படித்த காவல்துறை அதிகாரி குற்றவாளி கிட்ட வரானா தூரம் நில்டா அப்படின்னு எல்லா குற்றவாளிகளையும் ரவுடிஸ்ல இருக்கிறவன்லாம் சேர்த்துட்டு கட்சி நடத்திக்கணும்னு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுற. முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கை, முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையில இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் பாஜகவுடைய தலைவர்களாக நீங்க நியமித்திருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. எவ்வளவு வழக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. இவர் என்ன ஐபிஎஸ் ஆபீசர்? கர்நாடகாவில் என்ன வேலை பார்த்திருப்பார்? கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கும், கர்நாடகாவில் கல்புர்கி எழுத்தாளர்கள் கௌரி லிங்கேஷ் இவர்கள்லாம் பின்னணியில யார் இருக்காங்க இனிமே தான் ஆய்வு சொல்ல போறேன். கர்நாடகாவுடைய அரசு கிட்ட கேட்க போறேன். இங்க ஒருத்தர் அங்க ஐபிஎஸ் இருந்தவர் இவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காரு, வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப பேசுறாரு, அது என்னங்க நடந்தது கர்நாடகால, எதுக்காக திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணார், இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. இது என்ன ஆர்டிக்கல்? இந்த ஆர்டிக்கல் வந்துச்சு, இவங்க மேல நீ எதனா மான நஷ்டீடு வழங்க போட்டியா? நீ தலைவர் தானே, ஒரு தேசிய கட்சியோட தலைவர். ஒரு படத்தை போட்டு அதுல எழுதுறாங்க, பாஜகவில் சேருவதற்கு. நான் படிக்கிறேன் ஆங்கிலத்தில், என்ன பத்திரிகை என்னது? Express News Service, the Chennai, twenty eight June twenty twenty three. The Economic Offence Wing E O W submitted a preliminary charge sheet against actor producer R K Suresh, one of the accused, two thousand four hundred crore Arudra gold trading scam. The E O U last month had frozen the bank account of Suresh, who is currently the Vice President of B J P State O B C Wing. அண்ணாமலைக்கு உறக்க கமலாலயத்தில் கேட்கணும் தான் சவுண்டா கேட்கிறேன், பேசுறேன். On April eleventh, E O W conducted an inquiry based on the statement of Harish, one of the accused in the scam. Harish had claimed that he had given money to certain B J P functionary. நல்லா கவனிங்க, Harish had claimed that he had given money to certain B J P functionary, the E O W in the charge sheet as mentioned that Suresh had fifteen crore in his bank account. இதுக்கெல்லாம் பேச மாட்டேன்ற, வாயை திறக்க மாட்டேன்ற பாவம் கிராமத்துல அன்றாடம் கூலிகள், அவர்களுடைய வாழ்நாள் வருமானமே அதுதான். ஒரு லட்சம் பேர்கிட்ட ஏமாத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கோடியை ஒருத்தன் ஏமாத்திருக்கான். அவன்கிட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு அவன் கன்ஃபஸ் பண்றான். இவனா காங்கிரஸ்காரனா, இவன் பிஜேபிக்காரன் கன்ஃபஸ் பண்றான். பதினஞ்சு கோடி ரூபாயை வாங்கிட்டு எங்களை கட்சியில சேர்த்தாங்க, எங்களுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு. ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவன் எந்த கட்சியிலையாவது இப்படி நடக்குமா? எங்க இருந்து இந்த ஆணவமும் திமிரம் வருது அண்ணாமலைக்கு? தலித்துன்னா யாருன்னு தெரியாது, ஏழை எளிய மக்கள்னா யாருன்னு தெரியாது, விளிம்பு நிலை இந்த உன்னை டெஃபமேஷன், உன்னை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? உனக்கு யார் ஐபிஎஸ் உன்னை பாஸ் பண்ண சொன்னது? என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? ஒரு ஐபிஎஸ் படிச்ச காவல்துறை அதிகாரி குற்றவாளி கிட்ட வரானா தூரம் நில்டா அப்படின்னு எல்லா குற்றவாளிகளையும் ரவுடிஸ்ல இருக்கிறவன்லாம் சேர்த்துட்டு கட்சி நடத்திக்கணும் நீ சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுற. இப்ப பத்திரிகைலாம் இருக்கீங்க, மூணு தவறு பண்ணியிருக்கார். ஒரு தவறு ஏட்டட் ஸ்பீச், அவதூறு பேச்சு. ரெண்டாவது, ஒருவர் மனம் புண்படும்படி பேசினால் என்ன தண்டனை? அவதூறாக குற்றம் சாட்டப்பட்டால் என்ன தண்டனை? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உன்னுடைய அவதூறு பேச்சு வருமா வராதா? உன் சட்ட ஆலோசகர்கிட்ட போய் கேளுங்க. எங்க கிட்ட ஒரு நீதியரசர் இருக்கார், ஓய்வு பெற்ற நீதியரசர், காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். அவர் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார் என்னென்ன தவறு annamalai செஞ்சிருக்கார். என்னை போய் ஹிஸ்டரி ஷீட்டர் இன்றிய ரவுடி ஷீட்டர் இன்றிய எங்கேயாவது உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமா? எங்கேயாவது ப்ரூவ் பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல நான் பிறந்தது முதல் இன்று வரை எங்கேயாவது ஒரு இடத்துல இவர் வந்து இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளி சொல்லு, எங்கேயாவது சொல்லு. ஹிஸ்டரி ஷீட்டர் ரவுடி ஷீட்டருக்கு டெஃபமேஷன் என்னன்னு சொல்லுங்க. நீ என்ன ஐபிஎஸ் படிச்சிருப்ப? கான்ஸ்டபிளை கேட்டால் சொல்லுவான் what is the meaning of history sheeter rowdy ஷீட்டர்னு. இதுதான் அண்ணாமலையுடைய அநாகரிகமான அரசியல். மகாத்மா காந்தி அவனுடைய மூதாதையர்கள் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. இப்போ இவர் எங்களை அசாசினேட் பண்ணாங்க, இவர் எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கூவிட்டே இருக்கார் annamalai. இந்த பட்டியலை வெளியிட்டார்.
இது யாரு? ஒரு காவல்துறை அதிகாரி இந்த செயலை செய்யலாமா பொது வாழ்க்கையில வந்துட்டு? இதெல்லாம் மாண்பு முதலமைச்சர் உளவுத்துறை மூலியமா உளவுத்துறை கொடுத்தது. இதெல்லாம் மத்திய உளவுத்துறை இருக்குல்ல, நீ போயிட்டு எடுங்க. ஏம்பா இது மாதிரி சொல்றாரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கை, முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையில இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் பாஜகவுடைய தலைவர்களாக நீங்க நியமித்திருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. எவ்வளவு வழக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்கு. இவர் என்ன ஐபிஎஸ் ஆபீசர், கர்நாடகால என்ன வேலை பார்த்திருப்பார்? கர்நாடகால சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கும், கர்நாடகாவில் கல்புர்கி எழுத்தாளர்கள் கௌரி லிங்கேஷ் இவர்கள்லாம் பின்னணியில யார் இருக்காங்க இனிமே தான் ஆய்வு சொல்ல போறேன். கர்நாடகாவுடைய அரசு கிட்ட கேட்க போறேன். இங்க ஒருத்தர் அங்க ஐபிஎஸ் இருந்தவர் இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காரு, வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப பேசுறாரு, அது என்னங்க நடந்தது கர்நாடகால, எதுக்காக திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணார், இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இப்போ அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாரையும் மிரட்டிட்டு வந்தார்ல, காங்கிரஸ் கிட்ட இருக்கு. நான் போயிட்டு ஒரு புகார் கொடுத்து காவல்துறை கிட்ட ஹேட்ரட் ஸ்பீச் டெபமேஷன் கொடுக்கலாம். இங்க எஸ்சி ஆணையம் ரொம்ப வலிமையா மாண்பு முதலமைச்சர் போட்டிருக்கார், அங்க கொடுக்கலாம். கொடுத்தா உன் நிலைமை என்ன ஆகும்? மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது ராம் ராம் என்றார், மன்னித்து விட்டு விடுங்கள் என்றார். நாங்கள் அந்த வழியை வந்தவங்க, உன்னை தொடர்ந்து மன்னிச்சிட்டு இருக்கோம். ஆனா மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் மன்னிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. துக்க வீட்டில் போனால் என்ன பேசணும், திருமண வீட்டில் என்ன பேசணும், எதுவுமே தெரியாத ஒரு அரசியல்வாதி annamalai இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இந்திரா காந்தியை பத்தி பேசுறாரு, ராஜீவ் காந்தியை பத்தி பேசுறாரு. அதே இந்திரா காந்தியை பத்தி அறகுறையா அறவேக்காடா அரசியல் பண்ற annamalai படிக்கணும். இந்திரா காந்தியை பத்தி வாஜ்பாய் என்ன சொன்னாரு? அம்மா துர்கா தேவினார், இந்த தேசத்தின் துர்கா தேவினார். இதை படிக்காம எமர்ஜென்சி இந்திரா காந்தின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசினார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் விமானத்துல தப்பிக்க முயற்சி செஞ்சார் என்றார். அதே ராகுல் ராஜீவ் காந்தியை பத்தி என்ன சொன்னாரு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில்? எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை என்றை புரிந்து கொண்டு என்னுடைய மேல் சிகிச்சைக்காக ஒரு குழுவிலை என்னை அமைத்து அமெரிக்காவுக்கு அனுப்பினார்.
நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன்னார். இந்த வரலாறுலாம் தெரியும் annamalaiக்கு. வாஜ்பாயை மதிக்காதவர்கள், வாஜ்பாயை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்க வாய்க்கு வந்த மாதிரி உளர்றாரு. இது அவருக்கு நல்லதில்லை. நாங்கள் வாதம் பண்றதுக்கு வரோம் வரோன்றோம். ஒன்று அவர் வரமாட்டேன்றார், இல்லை நான் கமலாலயம் வர தயாரா இருக்கேன், என்னைக்குன்னு ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்திரா காந்தி அம்மையாரை பத்தி பேசுவோம், ஹிஸ்ட்ரி ஷீட்டை பத்தி பேசுவோம். இப்போ எங்கள் நீதிபதி வந்து அவர் பேசின பேச்சில் என்னன்னா வழக்கெல்லாம் போடலான்னு சொல்லுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். annamalai இன்னொன்று சொல்கிறேன், உங்களை மாதிரி கோழைகள் இல்லை, நெருப்பாற்றில் நீந்தி வந்தவர்கள். ஒரு நீதிமன்ற ஆணை ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு.
உயர் நீதிமன்றம், உயர் உயர் நீதிமன்றம், உயர் உயர் நீதிமன்றம், ஹைகோர்ட்.
நீதிமன்றம்னா கீழ்கோர்ட்டில், உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை படிச்சுன்னா நீ மண்டிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்க என்கிட்ட. எல்லாம் விட்டா போதும், என் வழக்கை வந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு கேட்பான். நான் நீதிமன்றத்தில் ஏறி உங்களுடைய ஆட்சியில், பிஜேபி ஆட்சியில், உங்களுடைய ஆர்எஸ்எஸ் தோழர்களால் சிபாரிசு செய்யப்பட்டு என் மேலே வழக்கு போட்டீங்க. நாலு வழக்கு, நாலு வழக்கு நீதிமன்றத்தில் நான் சொன்ன இந்த வழக்கை நடத்துங்க, இன்னும் தீவிரமாக நடத்துங்க, சிபிசிஐடி சிபிஐ கிட்ட நடத்துங்க, லோக்கல் போலீஸ் சரியாக விசாரிக்காது, என் மேலே தானே எஃப்ஐஆர் இருக்கு, விசாரிக்க நீதிமன்றத்தில் முறையிட்டு என்னுடைய வழக்கறிஞர் நீதி அரசராக இருந்த சந்துரு, என்னுடைய வழக்கு தான் கடைசி வழக்கு அவர் நடத்தினார், அப்புறம் நீதிபதி ஆயிட்டார். நீதியரசர்கிட்ட நீதிபதி சந்துரு அவர்கள் சொன்னார், இந்த வழக்கை இன்னும் வலிமையாக நடத்த சொல்றார் என்னுடைய கிளைண்ட், சாதாரண போலீஸ் நடத்தக்கூடாது, சிபிசிஐடியில் எஸ்பி லெவலில் நடத்த சொல்லுங்க, சவால் விடுறாரு அப்படின்னார். அப்போ நீதிமன்றத்தில் காவல்துறை என்ன சொன்னதுன்ற ஒரு பக்கம் மட்டும் படிக்கிறேன். இந்த நகல் தீர்ப்பு ஆன்லைனில் இருக்குது, annamalai ஃபஸ்ட்டு படிக்கணும். பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு நான் சொன்னது தவறு அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் விடமாட்டோம். இந்த நீதிமன்ற தீர்ப்பில் சொல்கிறாங்க, நான் தான் petitioner. The petitioner can get acquitted after trial or quash in the proceedings, but the conspiracy of the city police to foist a false case should be exposed to prevent abuse of law and Bureau of Investigation. அடுத்தது சொல்றார், ஆனரபிள் ஜஸ்டிஸ் முன்னாடி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்ப இருந்து ஒரு ஐ சுப்பிரமணியம் உங்களுக்குலாம் தெரியும், அவர் தான் வந்து நம்பர் ஒன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஃபேமஸான பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் சொல்றார், the learned public prosecutor would contend that if the court want charge may be quashed. நான் எந்த இடத்துலையும் என்னை விட்டுருங்க, என் வழக்கெல்லாம் குவாஷ் பண்ணுங்க நான் கேட்கல.
நீதி அரசர்கிட்ட பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றார், நீங்க குவாஷ் பண்ணிடுங்க, இதுக்கு மேல இதை விசாரிக்க வேண்டியதில்லை. இதுதான் எங்க வரலாறு. நாங்க யாருக்கிட்ட மண்டியிடல, மன்னிப்பு கேட்கல. எங்க பரம்பரை, எங்களுடைய பின்னணி, எங்களுடைய வரலாறு. நீதிமன்றத்துக்கிட்ட நாங்க தவறு செஞ்சுட்டு குவாஷ் பண்ணுங்க நாங்க. இதுதான் காங்கிரஸ் உடைய வரலாறு, எங்களுடைய பின்னணி. இந்த நீதிமன்றத்துடைய ஆணையெல்லாம் படிங்க. எவனோ ஒருத்தர் ஆ ஊன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு அந்த ஆ ஊ பேச்சை கேட்டு இப்படிலாம் பேசுனீங்களா என்ன நடக்கும்?